Hi friends, welcome to Imaigal channel. இது பார்ட் டூ. பார்ட் ஒன்னோட வீடியோ வந்து அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்போ வந்து கடற்கரைக்கு போயிட்டு வந்தோமா. கடற்கரைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து எல்லோரும் நாலு பேர் குளிச்சுட்டு வீட்டில் கடற்கரைலேருந்து கொஞ்சோண்டு வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வந்து அதெல்லாம் வெளில தெளிச்சிட்டு குளிச்சுட்டு அப்புறம் செம பசி. அதோட என்ன பண்ணுறது, உப்புமா கிண்டி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரவை இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சோண்டு உப்புமா கிண்டி ஆள் கொஞ்சமாக சாப்பிட்டு மறுபடியும் சமையல் வேலை, மதிய சமையல் வேலையை ஆரம்பித்தாச்சு. போன வீடியோவிலேயே எங்கள் மாமனாருக்கு நினைவு நாள்னு சொல்லியிருந்தேன்னா, அதனால் வெஜ்ஜு தான் சாம்பார் பொரியல் செய்யலான்னா காய்கறிலாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காய்கறியை கட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கிட்டு பருப்பு வந்து வேக வச்சுருக்கு. சாம்பார் கேரட் பீன்ஸு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி ஃபஸ்ட்டு சாம்பாரை வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், முட்டைக்கோஸு முட்டைக்கோஸ் நறுக்கி அது முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணணும். அடுத்து பட்டாணி ஊற போட்டிருந்தேன், அது உருளைக்கிழங்கு போட்டு பட்டாணியும் வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு, எங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சு, அந்த தண்டு அந்த தண்டை வச்சு கொஞ்சம் கூட்டு பண்ணிவிட்டு வாழைத்தண்டில் வந்து நூல் நூலாக வரும், அதில் வந்து கொஞ்சம் உப்பு அப்புறம் மஞ்சள் பொடி போட்டு அதை நல்லா அடித்து அடித்து அந்த நூலை ஃபுல்லாக எடுத்தால் தான் கொஞ்சம் ந சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது நல்லா ஒரு மாதிரி துவறு மாதிரி ஒட்டிக்கிட்டு நல்லாவே இருக்காது. அதனால் அதையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். நான் காய்கறி கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரர் வந்து பருப்பை வேக வச்சு அப்புறம் வந்து சாம்பாரில் காய்கறிலாம் எடுத்து போடுறது அப்படின்னு சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் பார்த்தாங்க. அதனால் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடிஞ்சிருச்சு. சாம்பார் இந்த பக்கம் பருப்பு காயெல்லாம் வெந்துகிட்ருக்கு, அந்த பக்கம் தாளிச்சு சாம்பாருக்கு தாளித்து ஊற்றணும்ல, அதை பண்ணேன். அது சாம்பாருக்கு தாளித்து ஊற்றிட்டு இறக்கியாச்சு. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அது கொஞ்சம் சாம்பாரையும் தாளிச்சாச்சு. அது கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு, பருப்பு அதிகமாகிடுச்சு, இருக்குதான் கெட்டியாயிடுச்சு. அங்கிட்டு பக்கம் அரிசி ஊற போட்டிருந்தேன், அதையும் மாவாட்டி எடுத்து வச்சாச்சு. வேலையோட வேலையை அந்த வேலையும் சேர்த்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சட்டியை வச்சு அதை வெங்காயம் பச்சை மிளகா கடுகு உளுந்து கடலைப்பருப்பு கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை தாளிச்சு விட்டு முட்டைக்கோஸ் அதில் வச்சுட்டு மஞ்சள் பொடி உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அதையும் மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு பாத்திரம் வச்சு பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் வந்து அடுத்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிடலாம், உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு கடுகு உளுந்து இதெல்லாம் போட்டு தாளித்து வெங்காயம் மிளகாலாம் போட்டு தாளிச்சிட்டு அவிச்சி வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணியாச்சு. எனக்கு சாம்பார்னாலே பொதுவாக உருளைக்கிழங்கு கூட்டும் அப்புறம் வெண்டைக்காய் போட்டு புளி கூட்டும் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது ரெண்டு காம்பினேஷன் வச்சு சாம்பார் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து சமைக்கும் போது வந்து டேஸ்ட் பார்க்கக்கூடாது, உப்பு எவ்வளோ இருக்குன்னு. அதனால் நான் சும்மா தான் ஒரு குத்து மதிப்பாக தான் உப்புலாம் போட்டு சமைச்சேன். ஏன்னா நம்ம சாமி கும்பிடணும்ல, அவங்களுக்கு வச்சு ச படைச்சிட்டு அப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். அதனால் எதுவும் பார்க்காம தான் செஞ்சோம். கண் நல்லா தான் இருந்துச்சு ஓரளவுக்கு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு எல்லாத்துலேயும். அதுக்கப்புறம் படைச்சி சாப்பிடும் போது அதுக்கப்புறம் போய் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோம் உப்பு தேவையானதை. ரெண்டு முட்டைக்கோஸ் வச்சுட்டு அங்கிட்டு தேங்காய் பூ துருவி போட்டு அதையும் இறக்கியாச்சு.
அதை இறக்குனதுக்கப்புறமா அந்த பக்கம் அப்புறம் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு அப்பளத்தை கொஞ்சம் பொரிச்சு தந்துடுங்க, அவங்க நல்லா பொரிப்பாங்க அப்பளம். அதனால் அவங்கள கூப்பிட்டு கொஞ்சம் அப்பளத்தை பொரித்து வாங்கியாச்சு. அதுக்கு அவங்க அப்பளம் பொரிக்கும் போதே நான் அந்த உளுந்து வடை கொஞ்சம் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு என்ன வெங்காயம் அந்த பச்சை மிளகாலாம் நறுக்கி அதை ரெடி பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பளம் பொரிக்கவும் வடையவும் போட்டு எடுத்தாச்சு. கொஞ்சமாக தான், நாங்கள் நாலு பேர் தானே. வடையை சுட்டு எடுத்துகிட்டு அப்புறமா வாழைத்தண்டையும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாயாசம், தேங்காய் பால் பாயாசம் போடலான்னு சொல்லிட்டு முந்திரி திராட்சைலாம் வறுத்து எடுத்துகிட்டு ஜவ்வரிசி சேமியா போட்டு தேங்காய் பால் பாயாசமும் வச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ரூம் போயாச்சு. எங்கள் வீட்டில் ஒன் இயர் ஆச்சு சாமி கும்பிட்டு. ஏன்னா எங்கள் மாமனார் இருந்தனால சாமி கும்பிட முடியல. சாமி பாத்திரம்லாம் நேற்றே விளக்கி வச்சுருந்தேன். அதை எடுத்து க தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சந்தன குங்குமம் பூலாம் வச்சுட்டு சாமி ஃபோட்டோவுக்கு பூ சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா ஃபோட்டோவுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு நாங்களும் இலையை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் தான் எங்கள் பெரியம்மா வீடு, அங்கே கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். பிள்ளைகளோட விளையாடுறது எங்கள் அண்ணன் பிள்ளைலாம் இருக்காங்க, அங்கே போய் விளையாண்டு வந்துச்சுங்க. வீட்டுக்கு வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு டின்னரை முடிச்சிட்டோம். இன்றைக்கான நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.